கௌரவர்களின் மர்மப் பிறப்பு. கௌரவர்களின் தந்தையான திருதராஷ்டிரன் குரு வம்சத்தைச் சேர்ந்தவராக இருந்தார். அம்பிகையை திருமணம் செய்த அவர் குலத்தின் எதிர்காலத்தை உறுதிப்படுத்த ஒரு மகனை எதிர்பார்த்தார். ஆனால் திருதராஷ்டிரன் பிறவியிலேயே குருடராய் இருந்ததால் அவரது வாழ்க்கையின் சாபம் அவருடைய குலத்திலும் தாக்கம் செலுத்தும் என அறியப்பட்டது. அந்த சாபத்தை தகர்க்க குருவின் ஆசீர்வாதம் தேவைப்பட்டது. திருதராஷ்டிரனின் மனைவியான காந்தாரி ஒரு பெரிய தவத்திற்கு பிரவேசித்தாள். கணவனின் நிலையை உணர்ந்து அவளும் தனது கண்களை துணியால் மூடிக்கொண்டு சமமாக வாழ முடிவு செய்தாள். காந்தாரி விஷ்ணுவை வேண்டி கடினமான தவத்தைச் செய்தாள். பல நாட்களுக்குப் பிறகு விஷ்ணு அவளுக்கு நூறு குழந்தைகள் பிறக்கும் வரம் அளித்தார். இந்த வரத்தை பெற அவள் மனதில் மகிழ்ச்சி இருந்தாலும் அவள் பெற்ற குழந்தைகள் மனித வடிவில் அல்லாமல் ஒரு பெரிய பிண்டமாக இருந்தது. அந்த பிண்டத்தை தகுந்த முறையில் நூறு அடுக்குகளாக வெட்டி ஒவ்வொரு பகுதியையும் மண் குடங்களில் வைத்து அவற்றை பராமரிக்க அவளும் திருதராஷ்டிரனும் ஒற்றுமையாக செயல்பட்டனர். நாட்கள் கடந்ததும் அந்த மண் குடங்களில் இருந்து நூறு குழந்தைகள் தோன்றின. அவர்களிலே முதன்மையானவர் துரியோதனன். அவர் பிறந்தபோது அறையில் பயங்கர சத்தம் எழுந்தது. இது எதிர்காலத்தில் பெரும் சண்டைகளின் அறிகுறியாக அமைந்தது. அடுத்ததாக பிறந்த தொன்னூற்று ஒன்பது குழந்தைகளும் தங்கள் சக்தியால் பிரபலமடைந்தனர். திருதராஷ்டிரனும் காந்தாரியும் தங்கள் குழந்தைகளை குருகுலத்தில் கற்று வளர்த்தனர். அவர்கள் அனைவரும் வல்லமை மிக்க போராளிகளாக உருவாகினர். இவ்வாறு கௌரவர்களின் பிறப்பு அவர்களின் வாழ்க்கையின் மாமத்தத்தையும் அதனுடன் வந்த சிக்கல்களையும் வரலாறு என விளக்குகிறது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.